வணக்கம்.
அண்ணா, இந்த வாரம் கொஞ்சம் கோழிகள் நிறைய எடுத்துருப்பீங்களா? நடக்குது.
கோழி எழுதுங்க. இன்னைக்கு எல்லாம் ஐநூற்றம்பது ரூபா, அறநூறுவாங்க.
ஐநூற்றம்பது ரூபா அறநூறு கணக்கில் எடுத்துக்கிறீங்க.
அறநூறுவா.
நம்ம கறி கடைக்கு எடுத்துக்கிறீங்கன்னா கட்டுக்கெல்லாம் இல்லைங்க, நம்ம வந்து கறிக்காக எடுத்துக்கிறீங்க.
கறி கடைக்கு தாங்க. நம்ம காட்டுக்கு கறி கடைக்கு தான். என்ன பண்ணுறது, கஸ்டமருக்கு கொடுத்தாகணுமில்ல.
ஓகேங்கண்ணா. ஆமாம் ஆமாம், வியாபாரத்தை பார்க்கணும் இல்லைங்க.
ஆமாம்,
என்ன ரேட்னு எடுத்தீங்க இது? ஐநூற்றி
இது ஐநூற்றம்பது ரூபான்னு எடுத்துக்கிறோம்.
ஐநூற்றம்பது ரூபா எடுத்துக்கிறீங்க சேவல்.
ஐம்பது ரூபான்னு எடுத்துக்கிறோம்.
விடைங்கண்ணா
வேறு விலை ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா
ஓகே ரைட். ஐநூற்றம்பது ஐநூறுரூவா அந்த ரேட்டுக்கு எடுத்துக்கிறீங்க.
வாங்கண்ணே, நல்லா இருக்கியா?
ஹலோ வாங்க, வணக்கம். நல்லா இருக்கிறேண்ணா. சேவல் எடுத்தீங்களா?
அவளுக்கு விலை தானே கொடுத்தேன்.
ஓ சரி சார், சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா. நம்மகிட்ட என்ன நம்மளுக்கு கறி கடை வச்சுக்கிறீங்க. நம்ம இந்த வாரத்தில் என்ன விலை என்ன போடுறீங்க?
எட்நூறுரூவாங்க.
நாட்டுக்கோழி எட்நூறுரூவா, ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிலோ எட்நூறுரூவா.
எட்நூறுரூவா.
கடை எங்கண்ணா இருக்குது?
கடை பவானி.
பவானி. நம்ம பேருங்க?
கடை பேர் கங்காதரன்.
கங்கா. கடை பேர் கங்காதரன் வச்சுக்கிறீங்க. நம்ம கடை இருக்கிறது பவானியில் இருக்குது.
பவானி.
நான் நம்ம பேருங்கண்ணா?
என்னுடைய பேர் ஆனந்தன். என் மருமகன் கடை வச்சுருக்கோம்.
ஆனந்தன். ஓகே. நம்மளுக்கு கடை நம்மளுக்கு வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி வேணும், நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
அதாவது ஹோட்டல் கடை, ஒரு ஃபங்க்ஷனு
ஹோட்டலுக்குங்க, ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் இங்கே கொடுக்கலாம்.
எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். ஒரு ஒருவேளை நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் டைம் எனக்கு இத்தனை ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ வேணும் அப்படின்னா கொண்டாந்து கடையில் கூட்டு வீட்டில் கூட்டு வர மாதிரி இருந்தால் நீங்கள் பண்ணுவீங்க?
ஆ, கொண்டு வந்து டோர் டெலிவரி கொடுக்கலாம்.
டோர் டெலிவரி கொடுக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, நம்மளை கான்டாக்ட் பண்ண முடியுமாண்ணா?
ஆ, பண்ணலாங்க.
கான்டாக்ட் நம்பர் எண்பத்தொம்போது எழுபத்தி மூணு ஐம்பத்தொம்போது இருபத்தி எட்டு பதினெட்டு.
எண்பத்தொம்பது எழுபத்தி மூணு ஐம்பத்தொம்பது இருபத்தெட்டு பதினெட்டு பதினெட்டு.
இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணால் நம்மளை ஒரிஜினல் நாட்டுக்கோழி வேணும்னு நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
டோர் டெலிவரி கொடுக்கலாங்க.
Okay right. நம்ம நம்ம வந்து கறி மட்டும் தான், உயிரிடையெல்லாம் கிடையாது.
ஃபங்க்ஷனுக்கு உயிரோடய இருக்குது. உயிரோட இருக்குது.
ஓ, உயிரிடையும் இருக்குங்க. இல்லை ஃபங்க்ஷனை உயிரிடையும் மட்டும் வாங்கிக்கலாம்.
உயிரோடய வேணுங்க.
மார்க்கெட் நிலவரத்தை பொறுத்து விலை பேசிக்கலாம். Okay right. ஏன்னா நம்ம இங்கே எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு வெளியே கொண்டு போகிறது உங்களுக்கு காஸ்ட் ஆகும்.
ஆமாங்க, ஏழ்நூறுவா வருங்க.
அது ஒரு பத்தஞ்சு கொஞ்சம்.
உயிரோடு எடுத்துட்டீங்கன்னா அறநூற்றம்பது எழுநூறுவா வரும்.
ஓ, அறநூற்றம்பது ரூபா எழுநூறுவாய்க்கு நம்ம பார்க்கலாம்.
எழுநூறுவா வரும்.
ஓகேங்க.
ரைட்டுங்க, நல்லது.